அத்தியாயம் இருநூற்று எண்பத்திரண்டு ஏழாம் படி எதிரியை சூழ்ச்சியால் வீழ்த்துதல் பாகம் ஒன்று. வானில் ஒளிரும் குணப்படுத்தும் ஒளி பரவியது. புரோகிதர்களின் கூட்டு மருத்துவத்தால் உருவானது. தெற்கு மலை நகரத்தில் கடுமையான போரை அனுபவித்த அதிகாரிகளையும் வீரர்களையும் உற்சாகப்படுத்த முயன்றனர். தற்போதைக்கு பேய்களின் முன்னேற்றம் தடுக்கப்பட்டிருந்தது. தலைவா, நேரா உள்ளே புகுந்து எதிரியை காலி பண்ணுவோம். வலிமையான எதிரிகள் இல்லாததால் சிமா சியான் கடுமையான அதிருப்தியை வெளிப்படுத்தினான். அவன் கண்கள் இரத்தவெறியுடன் மின்னின. லாங் ஹாப்சன் சிறிது யோசித்து, முப்பது மீட்டர் முன்னேறுங்கள். நகரும் அணிவகுப்பு வடிவத்தை எடுங்கள் என்று உத்தரவிட்டு மீண்டும் தனது ஒளிரும் புனித கேடயத்தை அழைத்து தோழர்களை முன்னோக்கி வழிநடத்தினான். முப்பது மீட்டர் தூரம் என்பது எந்த நேரத்திலும் பின்வாங்கக்கூடிய தூரம். போர்க்கள நிலைமை தொடர்ந்து மாறிக்கொண்டிருந்தது. பேய்களின் தாக்குதல் இன்னும் கடுமையாக இருந்தது. அவர்கள் போரில் இணைந்ததால் அவர்களின் நட்பு படைகளுக்கு சற்று நிம்மதி கிடைத்தது. முப்பது மீட்டர் முன்னேறிய பிறகு நான்கு பக்கங்களிலிருந்தும் தாக்குதலுக்கு ஆளாக நேரிடும். இயல்பாகவே பேய்களின் தாக்குதல்களை ஈர்ப்பார்கள். இதனால் மற்ற வீரர்களுக்கு அழுத்தம் குறையும். பதின்மூவர் குழு அகலமான தெருவில் பேய்களின் அணிவகுப்பில் கூர்மையான கத்தியைப் போல பாய்ந்தது. சிமா சியான் லாங் ஹாப்செனின் வலது பக்கத்தில் இருந்தான். அவனது ஒளியின் ஆற்றல் கோளம் அவர்களின் மிகச் சிறந்த தாக்குதல் ஆயுதமாக மாறியிருந்தது. அதன் வலிமையான தாக்குதல் சக்தியும் நசுக்கும் திறனும் அவர்களுக்கு பாதை திறந்தது. குறைந்தபட்ச பேய்களால் தடுக்க முடியவில்லை. லாங் ஹாப்சென் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஆன்மீக சேகரிப்பு ஒளிவட்டத்தை வெளியிட்டு தோழர்களின் ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்க உதவினான். பதின்மூவர் குழு எதிரி வரிசைகளுக்கு மத்தியில் வெடிக்கும் போர்த்திறனை வெளிப்படுத்தியது. பின்னால் ஹான் யூ மிகவும் உறுதியாகவும் நிலையாகவும் இருந்தான். ஒளிரும் பிரதிபலிப்பு மற்றும் லாங் ஹாப்சென் கொடுத்த ஒளிரும் ஒழுக்கத்தை பயன்படுத்தி தாக்குதலையும் பாதுகாப்பையும் ஒரே நேரத்தில் செய்தான். ஆனால் பெரும்பாலும் பாதுகாப்பில் கவனம் செலுத்தினான். பின்புறம் மிகவும் உறுதியாக இருந்தது, ஏனெனில் லூக்ஸி அவர்களின் காப்பு ஆளாக இருந்தான். அவன் அணியில் இருந்ததால் குணப்படுத்துதல் பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போதைக்கு லூக்ஸி சில பலப்படுத்தும் மந்திரங்களை மட்டுமே பயன்படுத்தினான். இன்னும் குணப்படுத்துதல் தேவைப்படவில்லை. லாங் ஹாப்சனின் குழு உடனடியாக கடுமையான பேய்களின் எதிர்த்தாக்குதலுக்கு ஆளானது. பேய் இறைவனின் மரணம் பேய் படைகளை பெரிதும் பயமுறுத்தியிருந்தது. ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் லாங் ஹாப்சனின் குழுவை ஆபத்தான எதிரியாக கருதத் தொடங்கினர். ஆறாம் மற்றும் ஏழாம் படியில் உள்ள பல வலிமையானவர்கள் அவர்களை நோக்கி வந்தனர். லாங் ஹாப்சனின் குழுவை எதிர்கொள்ள தயாராக இருந்தனர். முப்பது மீட்டருக்கு மேல் முன்னேறிய பிறகு லாங் ஹாப்சன் உடனடியாக நிறுத்தினான். அணியின் மையமாக போர்க்களத்தின் மொத்த நிலைமையை கவனிக்க வேண்டியிருந்தது. ஒளிரும் புனித வாளை உயர்த்தி புனித ஆன்மீக அடுப்பை பயன்படுத்தி மிக வலிமையான எதிரிகளை உடனடியாக தன்னை நோக்கி ஈர்த்தான்.
தனது உறுதியான பாதுகாப்பை நம்பி தோழர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்த எதிரிகளுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை. இருபத்தொன்று மற்றும் இருபத்திரண்டு பொது தர பேய் வேட்டை அணிகள் புலம்பும் குகையை ஆராயும் பணியின்போது பேய்களின் முற்றுகையை தாங்கியிருந்தன, எனவே நல்ல ஒருங்கிணைப்பை அடைந்திருந்தன. மிக முக்கியமாக, இரு அணிகளுக்கும் ஒரே தலைவர் லாங் ஹாவ்சென், அவனது கட்டளைகள் உடனடியாக செயல்படுத்தப்பட்டன. ஒரு முழுமையாக செயல்பட்டு பேய்களை தங்களை நோக்கி வரவழைத்து முப்பது மீட்டர் எல்லைக்குள் எதிரி வரிசைகளை ஊடுருவும் உத்தரவை நிறைவேற்றினர். பாங்! மூன்று கரு ஊதா ஒளிகள் லாங் ஹாப்செனின் ஒளிரும் புனித கவசத்துடன் மோதின. அவை புனித கேடயத்தின் பாதுகாப்பை மீறி லாங் ஹாப்சனை சில அடிகள் பின்னால் தள்ளின. அருகில் மூன்று உயரமான பேய் கண் வீரர்கள் தங்கள் தாக்குதல் சக்தியை ஒருங்கிணைத்து அவர்களை நோக்கி தாக்கினர். பல பேய்கள் அவர்களின் குழுவை நோக்கி பாய்ந்ததால் பேய்கண் வீரர்கள் லாங் ஹாப்செனின் தாக்குதல்களை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. அவர்கள் அனைவருக்கும் பத்து கண்கள் இருந்ததால் அவர்களின் பயிற்சி ஆறாம் படியின் ஆரம்பத்தில் இருந்தது. லாங் ஹாப்சனுக்கு முன்னால் ஆறாம் படியில் உள்ள ஒரு பேயின் தாக்குதல் வந்தது. அது ஒரு தங்க கத்தி பேய், பேய் இறைவனின் வலிமைக்கு ஈடாக இல்லை, ஆனால் அதன் வேகம் முன்னவனை விட அதிகமாக இருந்தது, மேலும் அது மிகவும் தந்திரமாகவும் இருந்தது. லாங் ஹாப்சனின் புனித ஆன்மீக அடுப்பு செயல்படுத்தப்பட்டவுடன் அது உடனடியாக பின்வாங்கி குழு தாக்குதல் தொடங்க வாய்ப்பு கொடுக்கவில்லை. லாங் ஹாப்சன் எதிர் தாக்குதலை தொடங்க முடியாத நிலையில் இந்த வகை எதிரியை எதிர்கொள்ள அவனுக்கு பல வழிகள் இல்லை. தங்க இரு கத்தி பேயைத் தவிர லாங் ஹாப்சன் வானிலிருந்து வரும் இன்னும் பெரிய அச்சுறுத்தலை எதிர்கொண்டான். அது ஒரு மிக பெரிய இரு தலை பேய் கழுகு, அவ்வப்போது கீழே பாய்ந்து இருள் மற்றும் நெருப்பு இரு உறுப்பு மந்திரங்களை தொடர்ந்து வீசியது. லாங் ஹாப்சனின் கவனம் பெரும்பாலும் இந்த இரு தலை பேய் கழுகு மீது இருந்தது. ஒவ்வொரு முறை அது தாக்குதல் தொடங்கியபோது அவன் உடனடியாக புனித ஆன்மீக அடுப்பை பயன்படுத்தி தன்னை அதன் இலக்காக மாற்றினான். இவ்வாறு அவன் ஏழாம் படியில் ஒரு எதிரியையும் ஆறாம் படியில் நான்கு வலிமையான பேய்களையும் எதிர்கொண்டான். லாங் ஹாப்சன் வலிமையாக இருந்தபோதிலும் இந்த தாக்குதல்களை எதிர்க்க அவனுக்கு சிரமம் இருந்தது. ஆனால் இவ்வளவு பெரிய அழுத்தத்தின் கீழ் அவன் காட்டிய வலிமை குறிப்பாக அற்புதமாக இருந்தது. தோழர்களின் கண்களில் அவன் ஒரு அசைக்க முடியாத கோட்டையைப் போல இருந்தான். எதிரிகளின் எந்த தாக்குதலும் அவனை வீழ்த்தவோ பின்வாங்க வைக்கவோ முடியவில்லை. ஒளிரும் புனித கேடயத்தின் மற்றும் ஒளிரும் தொகுப்பின் பாதுகாப்பு சக்தி லாங் ஹாப்சனால் முழுமையாக வெளிப்படுத்தப்பட்டது. அவ்வப்போது கேடயம் பாதுகாக்க நேரமில்லாதபோது அவன் தனது உடலை பயன்படுத்தி எதிரிகளின் தாக்குதல்களை எதிர்கொண்டான். ஆறாம் படியில் உள்ள பாதுகாப்பு மந்திரங்களாக அவனது உபகரணங்களில் உள்ள இரு கூடுதல் திறன்கள் மிகவும் பயனுள்ளதாக இருந்தன.
இது அவனை உறுதியாக நிற்க வைத்தது, சிறிதும் பின்வாங்காமல். லாங் ஹாப்சனின் எதிர்வினை வேகம் ஆந்தை கரையான் குகையில் பயிற்சி செய்யப்பட்டிருந்தது. எனவே ஆபத்து மிக அருகில் இருந்தபோதும் அவன் உள்ளுணர்வாக எதிர்வினையாற்றினான். தங்க ஒளியால் சூழப்பட்டு மிக குறைந்த இயக்கத்துடன் எதிரிகளின் மிக வலிமையான தாக்குதல்களை தாங்கினான். நிச்சயமாக அவன் தனியாக இருந்திருந்தால் இவ்வளவு வலிமையான தாக்குதல்களை எதிர்க்க முடியாது. ஆனால் அவனது பின்னால் தோழர்கள் அவனுக்கு வலுவான ஆதரவு அளித்தனர். ஹாவ்யூவின் மூன்று தலைகள் வேலையை பிரித்து சிறு தீ மற்றும் சிறு பச்சை வானில் உள்ள மிக வலிமையான இரு தலை பேய் கழுகு மீது தாக்குதல்களை தொடுத்தன. அவனால் முழு வலிமையுடன் தாக்க முடியாமல் செய்தன. சிறு ஒளி ஒரு பலப்படுத்தும் மந்திரத்தை பயன்படுத்தி லாங் ஹாப்சனுக்கு தொடர்ந்து உறுப்பு கேடயங்களை வழங்கினான். ஹாவ்யூவை தவிர அவனுக்கு யாட்டிங்கின் அபாரமான ஆதரவும் இருந்தது. உண்மையில் லாங் ஹாப்சனுக்கு ஒளிரும் தொகுப்பின் போனஸ் திறனால் ஆன்மீக ஆற்றலை மிச்சப்படுத்த முடிந்தது. ஆனால் அவன் புனித கேடயத்தையும் புனித ஆவி பாதுகாப்பையும் இடைவிடாமல் பயன்படுத்தினான். அவனது மொத்த ஆன்மீக ஆற்றல் சுமார் நாலாயிரம் அலகுகள் மட்டுமே. ஆனால் அவனுக்கு ஆற்றல் தீர்ந்துவிடவில்லை. ஒரு வலிமையான திறனை பயன்படுத்திய பிறகு மற்றொரு திறனை பயன்படுத்தினான். ஆனால் அவன் தளர்ச்சியடையவில்லை. யாட்டிங்கின் ஆதரவை பயன்படுத்தி லாங் ஹாப்சனின் சாதாரண தாக்குதல்கள் அவ்வப்போது பயங்கரமானவையாக மாறின. புனித வாள் மற்றும் ஒளிரும் சூரிய ஒளி வீச்சு ஆகியவை இணைந்தன. இது அவனை ஐந்து பெரிய எதிரிகளுக்கு எதிராக பாதுகாப்பது மட்டுமல்லாமல் அவ்வப்போது நடு மற்றும் குறைந்த பட்ச பேய்களை அழிக்கவும் உதவியது. லூக்ஸி தனது குணப்படுத்தும் மந்திரங்களை பயன்படுத்தத் தொடங்கினான், முக்கியமாக இருபத்திரண்டாம் பொது தர பேய் வேட்டை அணியின் தோழர்களை நோக்கி. இது அவன் பாரபட்சமாக இருந்ததால் இல்லை, ஆனால் இருபத்தொன்றாம் பேய் வேட்டை அணியின் ஏழு உறுப்பினர்களும் எந்த காயமும் அடையவில்லை. யாராவது காயமடைந்தாலும் ஆன்மா இணைப்பு சங்கிலிகள் மூலம் அது ஏழு பேருக்கும் சமமாக பகிரப்பட்டது. லாங் ஹாப்சன் இவ்வாறு அசைக்க முடியாமல் நின்றால் எதிரிகளுக்கு அவனது தோழர்களை காயப்படுத்த வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. பின்னால் ஹான் யூவின் செயல்பாடு குறிப்பிடத்தக்கதாக இருந்தது. ஒளிரும் பிரதிபலிப்பு மற்றும் ஒளிரும் ஒழுக்கத்தை மிகுந்த திறமையுடன் பயன்படுத்தினான். ஒளிரும் தரத்தில் உள்ள இரு உபகரணங்களின் சேர்க்கை அவனை புலி பற்கள் வளர்ந்தவனைப் போல ஆக்கியது. இப்போது அவனால் ஆறாம் படியில் உள்ள எதிரிகளை தற்காலிகமாக எதிர்க்க முடிந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக அவன் ஒரு தூய காவல் நைட். பயிற்சி மற்றும் தொழில்நுட்ப அம்சங்களை தவிர மற்ற பாதுகாப்பு அம்சங்களில் அவன் லாங் ஹாப்சனை விட பெரிதாக பலவீனமாக இல்லை. தெற்கு மலை நகரம் மிகவும் பெரியது. பேய்களின் படையெடுப்பால் போர்க்களம் முழு பகுதியையும் உள்ளடக்கியது. லாங் ஹாப்சனின் இடம் நகரத்தின் மைய பகுதியில் இருந்தது. விரைவில் அவர்களின் நட்பு படைகள் அவர்களின் செயல்பாட்டை கவனிக்கும். இந்த பகுதியில் மிக வலிமையான பேய்கள் அனைவரும் ஏழாம் படியில் இருந்தனர். ஆனால் மனிதர்கள் பக்கத்திலும் மிக வலிமையானவர்கள் ஏழாம் படியில் மட்டுமே இருந்தனர்.
ஒருவேளை எட்டாம் படி மற்றும் அதற்கு மேல் உள்ள வலிமையானவர்கள் முன்கூட்டியே இதை பற்றி விவாதித்திருக்கலாம், ஆனால் இந்த பக்கத்தில் அவர்கள் தோன்றவில்லை. நிச்சயமாக புத்திசாலிகள் அறிந்திருப்பார்கள், எட்டாம் படியில் உள்ள ஒரு வலிமையானவருக்கு தரையில் நடக்கும் முழு மோதல் மிகவும் முக்கியமானது. ஒரு பக்கம் வானில் முழுமையான மேலாண்மையை பெற்றால் அது போரின் முடிவை உறுதி செய்யும். தெரு சண்டைகளில் அவர்கள் சந்தித்த பேய்களின் பெரும்பாலானவர்கள் மூன்றாம் முதல் ஏழாம் படி வரை இருந்தனர். லாங்ஹாப்சனின் அணி ஏற்கனவே ஆறாம் படியில் உள்ள பல பேய்களை அழித்திருந்ததால் கூட்டணியின் மற்ற வீரர்கள் அவர்களின் குழுவை எப்படி கவனிக்காமல் இருக்க முடியும்? மேலும் அவர்கள் ஐந்தாம் மற்றும் ஆறாம் படியில் உள்ள பல வலிமையான பேய்களுக்கு எதிராக உறுதியாக நின்றனர். இவ்வளவு வலிமையான பேய் வேட்டை அணி. இவர்கள் ஏற்கனவே தளபதி தரத்தில் இருக்கிறார்களா? இந்த சந்தேகங்கள் பலரின் மனதில் எழுந்தன. இருப்பினும் அவர்கள் உண்மையில் தளபதி தர பேய் வேட்டை அணியாக இருந்தால் ஏன் அவர்களில் யாரும் ஆன்மீக ஆற்றலால் ஆன இறக்கைகளை பயன்படுத்தவில்லை? நிச்சயமாக தற்போது அவன் எதிர்கொள்ளும் பெரும் அழுத்தத்தால் லாங்ஹாப்சனுக்கு அவர்களின் நட்பு படைகள் இவ்வளவு பாதிக்கப்பட்டிருப்பது தெரியவில்லை. இவ்வளவு அழுத்தத்தின் கீழ் அவனது திறன் ஒவ்வொரு பகுதியாக வெளிப்பட்டது, ஆனால் அவனது ஆன்மீக ஆற்றல் செலவு மிக பெரியதாக இருந்தது. அவர்களின் நிலைமை விரைவில் மேம்பட வேண்டும், இல்லையெனில் அவனது ஆன்மீக ஆற்றல் முற்றிலும் தீர்ந்துவிடும். பின்வாங்க வேண்டுமா? அவர்கள் பின்வாங்கினால் அவர்கள் மீதான அழுத்தம் குறையும், ஆனால் இவ்வாறு பின்வாங்கினால் அவர்களின் முந்தைய முயற்சிகள் அனைத்தும் வீணாகிவிடாதா? அவர்களின் நட்பு படைகளுக்கு மீண்டும் அழுத்தம் அதிகரிக்கும். எதிரி படைகள் சற்று குறைவாக இருந்தால் இது மிகச் சிறந்ததாக இருக்கும். வானில் உள்ள இரு தலை பேய் கழுகு வெறுப்பாக இருந்தாலும் அது இறுதியில் ஒரே ஒரு எதிரி மட்டுமே. லாங்ஹாப்சன் தனது முழு கவனத்தையும் அதன் மீது குவித்தால் அவனால் அதை வெல்ல முடியாவிட்டாலும் தோழர்கள் அதன் தாக்குதல்களுக்கு ஆளாகாமல் இருப்பதை உறுதி செய்ய முடியும். ஆனால் மிகவும் வெறுக்கத்தக்க எதிரிகள் தொலைவில் உள்ள மூன்று பத்து கண் பேய் கண் வீரர்கள். அவர்களின் தாக்குதல் வலிமை பயங்கரமானதாக இல்லை, ஆனால் மூவரும் ஒன்றாக இணைந்து தாக்கும்போது லாங்ஹாப்சனின் புனித கேடய திறனின் பாதுகாப்பை மீறினர். பின்னர் அவன் தெய்வீக தடையை பயன்படுத்தி அதை தடுக்க வேண்டியிருந்தது, மிகவும் கஷ்டப்பட்டு அதை நீக்கினான். அவர்கள் அவனை அவ்வளவு அழுத்தத்திற்கு ஆளாக்கினர். லாங்ஹாப்சனின் பதிலடி மேலும் மேலும் கடினமாகியது. வாங் யுவான்யுவானும் சிமா சியானும் அந்த எதிரிகளை நேரடியாக எதிர்கொள்ள சில யோசனைகள் வைத்திருந்தாலும் அவர்கள் செயல்படுவதை தவிர்த்தனர். அவர்கள் தற்போதைய வலிமையுடன் அவர்களை நோக்கி பாய்ந்தால் மூன்று பேய்கண் வீரர்களை கடுமையாக காயப்படுத்தினாலும் அவர்கள் உயிருடன் திரும்ப முடியாது.
இதனால் தான் லாங் ஹாவ்சென் அனைவருக்கும் அணிவகுப்பில் இருக்க உத்தரவிட்டான். அவர்கள் அணிவகுப்பை பராமரித்தால் பேய் படைகளின் உயர் அழுத்தத்தை தாங்க முடியும். என்ன செய்ய வேண்டும்? முந்தைய முயற்சிகளை கைவிட வேண்டுமா? இந்த நேரத்தில் அழுத்தம் திடீரென குறைந்தது. வானில் ஐந்து நிழல்கள் மின்னல் வேகத்தில் பாய்ந்து தயக்கமின்றி மூன்று பேய்கண் வீரர்களின் இடத்தை நோக்கி துல்லியமாக சென்றன.